வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு எதிராக மிகப்பெரிய கலக குரல் பாஜகவினுடைய தாய் ஸ்தாபனமான RSS மற்ற ஹிந்துத்துவ அமைப்புகளிடமிருந்தும் குறிப்பாக ஹிந்து மகா சபாவிலிருந்து எழுந்திருக்கிறது. கட்டி முடிக்கப்படாத ராமர் கோவிலை தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக மோடி பாஜக அவசர அவசரமாக திறக்கிறது என்கிற குற்றச்சாட்டை கிளப்பி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்து மகா சபாவை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மோடிக்கு எதிராக கலக குரல் அப்படிங்கிறது பல தளங்களிலிருந்தும், அதாவது 1980களிலிருந்து அந்த பாபர் மசூதியை இடிப்பதற்கு தொடர்ந்து நாங்கள் வந்து உழைச்சி விடிய விடிய வேலை செஞ்சு மூளையெல்லாம் கசக்கி பிழிஞ்சு அப்படி ஒரு அநியாயத்தை செஞ்சு, அதாவது மசூதியை இடித்து இன்னைக்கு கொண்டு வந்து அங்கே கோவிலை கட்டி திறக்க போகிறோம். ஆனால் முழுக்க முழுக்க மோடி செஞ்சதாக இதை காட்டுவதற்கு ஒரு வேலை நடக்கிறது. பாஜக மட்டுமே இதற்கு காரணம் என்று காட்ட முனைகிறார்கள் என்றும், அதே போல இடையில அத்வானி, திரு முரளி மனோகர் ஜோஷி இவங்களெல்லாம் உள்ள வர வேண்டாம் என்று சொன்னதும் RSSக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பலவிதமான ஹிந்துத்துவ அவுட்லெட்ஸ் தொடர்ந்து ஆகமங்கள் பின்பற்றவில்லை. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ராமர் கோவிலுக்கான சிலை சிற்பங்கள் வடிவமைப்பில் இவர்கள் ஆகமமே தெரியாமல் இஸ்லாமியர்களை உள்ள கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு கோஷ்டி கிளம்பி வந்திருக்கிறாங்க. மோடிக்கினால் இது மொத்தமாக விளங்காம போச்சு, அதாவது முழுக்க முழுக்க இதை அதனுடைய புனிதத்தன்மை பேணப்படாமல் செய்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம். அதை விட அடுத்த கட்டமாக ஆதிசங்கரர் இருக்கிறார் இல்லையா, அவங்க வந்து அவர் வந்து சன்மத ஸ்தாபகர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஷண்மத ஸ்தாபகர் அப்படின்னு சொல்லுவாங்க. பல மதங்களை ஒருங்கிணைத்து இந்து மதமாக்கி அப்படின்லாம் அவருடைய இது படி இருக்கக்கூடிய பல பீடங்கள் இந்தியா முழுக்க இருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மடாதிபதியை கூப்பிடவே இல்லை. மோடி இந்துத்துவாவுக்கு எதிராக தன்னை முன்னிலைப்படுத்தி இந்து மதத்தினுடைய சாமியார்களை எல்லாம் அவர் பின்னால் தள்ளுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு பரபரப்பாக கிளப்பி இருக்கிறார்கள். கட்டிப்பிடிக்கப்படாமலே திறக்கப்படுகிறதா ராமர் கோவில்? குறிப்பாக அதனுடைய ஆகம விதிப்படி அத்தனை விஷயங்களையும் சனாதன தர்மத்துக்கு எதிராக மோடி எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற குரல் அதிருப்தியாளர்களுடைய குரலா அல்லது RSS குரலா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ராமர் கோவில் அயோத்தியில பாபர் மசூதியை இடித்து அந்த இடத்தில் ராமருக்கு, ஏன்னா அதுதான் ராமர் பிறந்த இடம், அங்கே நாங்கள் கோவில் கட்ட போகிறோம் என்கிற ஒரு விஷயத்தை பல காலமாக கொண்டு வந்து பல ஆண்டுகள் அதற்கு திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டி இந்தியா முழுக்க அந்த ஒரு உணர்வை தட்டி எழுப்பி அதற்கு பிறகு ரத யாத்திரை அப்படிங்கிற பேரில் ஒரு ரத்த யாத்திரையை நடத்தி மிகப்பெரிய அளவுக்கு இந்த வேலையை அன்றைக்கு இருந்த பாஜகவினுடைய மற்ற இந்துத்துவ அமைப்புகள், அது வந்து ஹிந்து மகாசபாவாகட்டும், ஏபிவிபி ஆகட்டும், அல்லது விஸ்வ இந்து பரிஷத் ஆகட்டும், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பல விதமான பெயர்கள் அவங்க இருப்பாங்க. இந்து மகாசபா அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க அத்தனை பேரும் இணைந்து தான் அந்த வேலையை இந்துத்துவா சங்க பரிவார் சேர்ந்து செய்தது. நல்லா ஞாபகம் இருக்கும், அந்த ஒரு புகைப்படம் இருக்கும். அத்வானி அவர்கள் இந்த ரத யாத்திரை போகும்பொழுது மைக் பிடிச்சிக்கிட்டு சைடில் அப்படி நின்றுகிட்டு இருப்பார் பிரதமர் மோடி அவர்கள். அத்வானி அவரை அவ்வளோ ஆவேசமாக பேசுவார். அதை அந்த இடத்துல ஒரு சைடில் மைக் பிடிச்சிக்கிட்டு ஒரு சிஷியனை போல கூடவே போனவராக மோடி இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதற்கு பிறகு காலம் மாறியது, போச்சு வந்துச்சு. இவங்க அந்த மசூதியை இடிச்சாங்க, இங்கே இது பண்ணாங்க, கோர்ட்டே அதுக்கு ஒரு மாதிரி தீர்ப்பு ஒரு விதமாக கொடுத்துச்சு. ஒரு ஜட்ஜு கூட இதை நான் தான் எழுதினேன்னு கையெழுத்து போடாமல் யுனானிமஸாகவும் அனானிமஸாகவும் ஒரு ஜட்மெண்ட் பாஸ் ஆச்சு, போச்சு. இப்போ கோயிலை கட்டிட்டாங்க. இப்போ இந்த இடத்தில் தான் மோடி அத்தனை பேரையும் அந்த கோயிலில் மசூதியை இடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க பல பத்து ஆண்டுகள், இன்னும் சொல்ல போனால் 1950களிலேயே இந்த பிரச்சனையை கிளப்பிட்டாங்க. எதை பாபர் மசூதி இடிச்சு ராமருக்கு கோயில் கட்டுவாங்கிறத 50களினுடைய அதனுடைய பிற்பகுதியிலே அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்தாங்க. அப்பத்துல இருந்தே பல டிஸ்பியூட்டுகள் போயிட்டு இருந்தது. 70களில் ஒரு சின்ன அட்டம்ப்ட் நடக்கும். அதற்கு பிறகு நீதிமன்றம் அதில் தலையிட்டு இல்லை நீங்கள் டிஸ்பியூட்டாக இருக்குன்னும் போது பண்ணிக்காதீங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதற்கு பிறகு சில சட்டங்களும் வந்தது. அதை தாண்டி தான் மசூதி இடிக்கப்பட்டது. சரியா? இது ஒரு சைடு. இதில் மோடியினுடைய ரோல் என்ன அப்படின்னா ஆப்வியஸாக ஒன்றும் கிடையாது. ஏன்னா பாஜக என்கிற கட்சி பிறப்பதற்கு முன்னால் இருந்தே இதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. இந்த இடத்தில் தான் இன்றைக்கு மோடி, இன்றைக்கு அவர் பிரதமராக இருக்கிறார் என்பதற்காக ராமர் கோயில் அடிக்கல் நாட்டு விழாவில் கொரோனாவை காரணம் காட்டி அவர் ஒருவர் மட்டும் போயிட்டு தான் உட்கார்ந்து அந்த கடகால் போடக்கூடிய இடத்துல பூஜையில் அவர் மட்டும்தான் உட்கார்றாரு. வளைச்சு வளைச்சு எல்லா அங்கல்லையும் கேமரா, மீதி அத்தனை பேரும் அந்த கேமராக்குள்ளே இல்லை, ஒரு ஃபோட்டோவில் கூட அவங்க வந்து அங்கே கலந்துக்கிட்டாங்கன்னு தெரியாத அளவுக்கு அன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருந்த இன்றைக்கும் இருக்கிற யோகி ஆதித்யநாத்தோ அல்லது கவர்னராக இருக்கும் ஆனந்திபென் பட்டேலோ யாரையும் காணாங்கிறத பார்க்கிறோம். RSS காரங்களே அதுக்கு கூப்பிட்டாங்களான்னு தெரியலங்கிற லெவலுக்கு இருந்தது. இப்போ அதனுடைய நீட்சியாகத்தான் வருகிற இந்த ஆண்டு 22ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ராமர் கோயில் திறக்கப்படுகிறது. பகல் 12 மணிக்கு, உச்சி வெயில் நண்பகல் 12 மணிக்கு அதற்கான வேலைகளை தொடங்குகிற வேலைகள்னா என்ன, திறப்பு விழா அப்படிங்கிறதே அங்கே தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஜனவரி 22. இதுக்கு ஒரு 6 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி 16ல இருந்து அதுக்கான பூஜைகள் எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்கன்னா, வேத மந்திரங்கள் முழங்க, அதாவது இந்த சமஸ்கிருதத்தில் பல மந்திர உச்சாடனங்கள்லாம் அவங்க செஞ்சு அதை கொண்டு போய் அந்த விக்கிரகத்தை இந்த மூலவரை சன்னதியில் நிறுவுவாங்க இல்லையா, அப்படி நிறுவக்கூடியதற்கான அத்தனை வேலைகளும் 16ஆம் தேதியிலிருந்தே தொடங்கிரும் அப்படிங்கிறது கோவில் தரப்பில், அந்த கோவிலினுடைய அறங்காவலர் குழு அல்லது அதுக்கான ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருக்கிறாங்க, அவங்க தரப்புல இருந்து சொல்கிறாங்க. இப்போ எங்கே இதில் பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த சிலை செதுக்கப்படுகிற இடத்திலிருந்து அவரை கொண்டு போய் உள்ளே வந்து அது வந்து செதுக்கப்பட்ட சிற்பமாக தான் இருக்கும். இதை கொண்டு போய் உள்ள மூலவர் சன்னதியில் வச்சு சில மந்திர உச்சாடனங்கள் செய்து பிரதிஷ்டை பண்ண பிறகுதான் அதுக்கு சக்தி வருங்கிற மாதிரிலாம் ஒரு கதை சொல்லுவாங்க. மோடிஜி தான் இப்போ அந்த சிலையை செதுக்கப்பட்ட மூலவர் சிலையை சிற்பத்தை தூக்கிட்டு போய் சுமந்து கொண்டு போய் கர்ப்பகிரகத்தில் வைக்க போகிறார் அப்படிங்கிறத ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதுவே பலருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. ஏன்னா அடிப்படையில் அதை செய்ய வேண்டியவர்கள், அதாவது அந்த கோயிலுக்குள்ளேருந்து பூஜை செய்கிற இடத்தோடு பிராமின்ஸ் அவர்களை பிராமணர்களை நிறுத்தக்கூடிய ஒரு திட்டம் அப்படிங்கிறதா இப்போ வந்திருக்கிறது. இப்போ அதை யார் ஓவர் பவர் பண்ணுவானா? யாரும் கிடையாது. மோடி தான் சுமந்து கொண்டு செல்ல போகிறார் என்கிற லெவலில் பார்க்குறோம். அப்படிங்கிற இடம் வந்துருச்சு இல்லையா? அப்போ இந்த இடத்துல மற்றவர்கள் ஆரம்பத்திலேருந்து போகக்கூடியவர்களோ அல்லது அதையே ஏன் வந்து இதை முன்னெடுத்து போனால் ஒரு RSSஓ ஒரு விஸ்வ இந்து பரிஷத்தோ அல்லது இந்த தீர்த்த கஷேத்திர யாத்திராங்கிற அந்த கோஷ்டியோ அவர்களோ ஏன் பண்ணக்கூடாதுங்கிற கேள்வியை பலர் எழுப்பினாலும் மோடியை மீறத்துக்கு இப்போ ஆள் இல்லை. இந்த இடத்துல எங்கிருந்து வருது அப்படின்னா, the general secretary of one of the India's oldest Hindutva party, Hindu மகாசபாவினுடைய இந்தியாவில் மிக மூத்த ரொம்ப வயதான நம்ம எடுத்துக்கலாம், அல்லது பல ரொம்ப அதிக ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு ஹிந்துத்துவ அமைப்பு அப்படின்னா ஹிந்து மகாசபா தான். அதனுடைய ஜெனரல் செக்ரட்டரி சுனில் குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராம ஜென்ம பூமியை நாங்கள் தான் அந்த மூமெண்ட்டையே தொடங்கணும். ஏன்னா பிஜேபியெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி, அது கட்சியே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஆனால் இன்னைக்கு நம்ம பிஜேபி மட்டுமே பண்ண மாதிரி இதை செய்கிறாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியல. கோயில் திறக்கிறாங்கிறது சந்தோஷம், ஆனால் அதுக்கு மம்முட்டியை தூக்கினதுல இருந்து செங்கல்ல உடைக்கிறதுக்கு அதை பேக்கிறதுக்கு திட்டமிட்டதுல இருந்து ஆட்களை திரட்டி கூட்டி கொண்டு போய் கலவரம் பண்ணது நாங்கள், கிரெடிட் மோடிக்கா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோபமாக இருக்கிறது. 1980களுடைய பிற்பகுதி 90களுடைய முற்பகுதியில் அந்த இதெல்லாம் போச்சு, ஒரு மாபு அவங்க உடைக்கிறாங்க, இதெல்லாம் போகுதுங்கிறத தாண்டி இந்த இடத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை அவர்கள் எழுப்புகிறார்கள். நம்ம ஹிந்து மகாசபாவினுடைய ஒரு ட்வீட்டை இப்போ நம்ம பார்க்கிறோம். ஹிந்து மகாசபா உத்தரப்பிரதேஷ் அவருடைய ட்வீட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, ஹிந்து மகாசபா இந்த மோடியினுடைய இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏனென்றால் refuse to attend the inauguration ceremony. ஏன்னா பிஜேபி அரசியல் ரீதியாக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஆன்மீக நிகழ்வை மாற்றிவிட்டது. ஆன்மீகத்தில் அரசியலை புகுத்துவதை நாங்கள் ஏற்கவில்லை அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ராவினுடைய இதுல இருந்து அவங்க டிசம்பர் 16 தேதி சொல்லியிருக்கிறாங்க. இந்த அமைப்பு எது, இந்த ராமர் கோயிலை கட்டுறதுன்னு ஒரு ட்ரஸ்ட் அமைச்சாங்கல்ல, இவர்கள் சனாதன தர்மத்தை அதை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு அவமானத்தை தேடி கொடுத்து விட்டார்கள். சனாதன தர்மத்தை மதிக்காமல் இவர்கள் செயல்பட்டு விட்டார்கள். யாரு? மோடிஜியும் ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அமைப்பும் சனாதனத்துக்கு எதிராக, இந்து மதத்துக்கே விரோதமாக இன்றைக்கு அவர்கள் நடந்து விட்டார்கள். ஏனென்றால் 4 பீடங்கள் இருக்கிறது. ஆதிசங்கரர் அப்படின்னு அவங்க அந்த 8ஆம் நூற்றாண்டில் வந்து தான் சொல்லக்கூடியவர் இருக்கிறார் இல்லையா, சன்மத ஸ்தாபகர். அவர் ஷண்மத ஸ்தாபகர். ஏன்னா அது உச்சரிப்பு தப்பாச்சுன்னா அப்புறம் கோச்சுப்பாங்க அவங்க. அந்த ஷண்மத ஸ்தாபகர் ஆதிசங்கரர் அவர்கள் 4 பீடங்களை அவர் நிறுவுகிறார் அப்படிங்கிறாங்க. இந்த 4 பீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியார், அதாவது ஒரு சங்கராச்சாரியாரை கூப்பல்ல, அவரை மதிச்சு நீங்க அவருக்கு இன்விடேஷனே கொடுக்கல அப்படின்னும் போது இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் காரணமாக இந்து மதத்தை நீங்கள் விரோதமாக எதிர்த்து விட்டீர்கள், அசிங்கப்படுத்தி விட்டீர்கள், நாங்கள் வரமாட்டோம், எங்களை மதிக்காத சனாதன தர்மத்துக்கு மரியாதை கொடுக்காத ஒரு இடத்திற்கு நாங்கள் ஏன் போக வேண்டும்னு ஹிந்து மகா சபாவினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய அவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். We do not have any political goals to achieve. இங்கே போய் எங்களுக்கு அரசியலாக ஒன்றும் வரப்போகிறதில்ல, மோடியை நம்பி ஒன்று நாங்கள் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு அவர்கள் நம்புகிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்வானியை வரக்கூடாது, முரளி மனோகர் ஜோஷிக்கு வரக்கூடாது என்று சொன்னது லால் கிஷன் அத்வானி. இதற்கு எதிராக பலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அது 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 ரொம்ப ஃபன்னு. ரொம்ப வயசாயிருச்சிங்க, லால் கிஷன் அத்வானியும் சரி முரளி மனோகர் ஜோஷியும் சரி ரொம்ப வயதாகி போயிடுச்சு. அந்த தலைவர்களுக்கு ஏன் தொல்லை கொடுக்கணும் வயதான காலத்தில் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அவங்கள அழைக்கலை அப்படின்னு ஒரு ஒரு விதமான உருட்டுனாங்க. அதுக்கு பலரும் என்ன கேள்வி வச்சாங்க அப்படின்னா, இப்போ இந்த கர்நாடகா தேர்தல் முடிஞ்சது, பாஜக படுதோல்வி அடைந்தது. படுதோல்வி அடைந்த பிறகு இவர் இருக்கார் இல்லையா குமாரசாமி, இது மதசார்பற்ற ஜனதாதளம் JDS Janata Dal secular, அதனுடைய தலைவராக யார் இருக்கிறார்? குமாரசாமி இருக்கிறார். அவங்க அப்பா யாருன்னா முன்னாள் பிரதமர் தேவகவுடா. இந்த தேவகவுடாவினுடைய குமாரசாமியினுடைய கட்சி எலெக்ஷனில் பிஜேபி தோத்த பிறகு இவங்க மூணாவது இடம் வருவாங்கன்னாங்க. மூணாவது இடம் தான் வந்தாங்க. ஆனால் தொங்கு பார்லிமெண்ட்டும் தொங்கு சட்டமன்றமும் வரல, ஒன்றும் வரல. அவங்க அதுக்கப்புறம் அங்கே ரொம்ப மோசமாக தோற்று போனாங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 2 பேரும் கூட்டணி வச்சுட்டாங்க. தேவகவுடாவுக்கும் 90 வயசாகுது. அவர் முன்னாள் பிரதமராக இருந்தவர், இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவர். அவரை வர சொல்லி இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. அத்வானிக்கு வயசாயிருச்சு, முரளி மனோகர் ஜோஷிக்கு வயசாயிருச்சு, இவங்க எல்லாம் 90 தொட்டுட்டாங்க, இல்லை 90 தொட போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேணான்னா தேவகவுடாவுக்கு மட்டும் வயசா இல்லையா? அப்போ அவர் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் பரவாயில்லையா? உங்களை ஆதரித்தாலும் கூட மோடியை ஓவர் ஷேடோ பண்ணக்கூடிய அளவுக்கு தேவகவுடா அவர் முன்னாள் பிரதமருங்கிறதே பல பேருக்கு தெரியுமான்னு தெரில. அவர் இருந்தார் போனாருங்கிற லெவலுக்கு தெரியுமே தவிர அவர் யாரு என்னங்கிறது தெரியாது. ஸோ மோடியை விட அவர் பெரிய தலைவர் கிடையாது. வந்தாலும் வந்து இருந்து பார்த்துட்டு போயிடுவார். ஆனால் ஒரு அத்வானியோ ஒரு முரளி மனோகர் ஜோஷியோ வரும்போது இந்த கோயில் கட்டுவதற்காக அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் என்கிற வரலாறு பேசப்படும். ராமர் கோயிலுக்காக இதை முழுக்க முழுக்க இருந்து அவர் தாங்க ஊர் முழுக்க ரத யாத்திரைன்னு கொண்டு போய் கலவரத்தை உண்டாக்கி அவ்வளோ பேரை உணர்ச்சி கொந்தளிப்பில் கொண்டு போய் மம்முட்டியை வச்சு குத்தி அந்த மசூதியை உடைச்சாங்க, பொழந்தாங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ராமர் கோயிலை கட்டுவதற்கு மோடி செய்ததை விட அத்வானி செஞ்சது தாங்க ஜாஸ்தி, முரளி மனோகர் ஜோஷி செஞ்சது தாங்க ஜாஸ்தி, உமாபாரதி செஞ்சது தாங்க ஜாஸ்தின்னு வரிசையாக பெயர்கள் ஞாபகப்படுத்தப்படும். மோடியை விட இன்னொருவர் அங்கே லைம்லைட்டுக்கு வர்றதை மோடி ஒரு நாளும் விரும்ப மாட்டார் என்பதற்காக உடல் நலம் இல்லை என்பதற்காக நீங்கள் வர வேண்டாம்னு நாங்கள் கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு உருட்டி அப்புறம் அவங்க வந்தால் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டாங்கிறத பார்க்கிறோம். இதுல கொடுமை என்னன்னா, 4 சங்கராச்சாரியாருமே கூப்பிடல அப்படிங்கிற விஷயமும் சிலர் குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள். அப்ப ராமர் கோயிலை திறப்பதற்கு முன்னால் ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்ட சங்கர மடங்கள் ஸ்தாபிக்கப்பட்ட, அவர் ஸ்தாபனம் செய்த மடங்களினுடைய மடாதிபதிகள் சங்கராச்சாரியாரை விட மோடி பெரிய ஆளா என்கிற கேள்வியை சனாதனிகள் உள்ளுக்குள்ள இருந்து குமுறிக்கிட்டு இன்னைக்கு கேள்வியாக கேட்குறாங்க. எவ்வளவு ஆணவம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. ரித்து ரத்தோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க ட்விட்டரில் கிட்டத்தட்ட 1,40,000 ஃபாலோவர்ஸ் வைத்திருக்கக்கூடியவர்கள். அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சிவிலைசேஷனல் ஹிந்து ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு கூப்பிட்டுக்கக்கூடியவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷன் வருகிறது என்பதற்காக இன்னும் கோயில் முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை, மோடி ஓட்டு வாங்கணும் என்பதற்காக இதை ஒரு பொலிட்டிக்கல் கார்டாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. The BJP and Champat Rai have invited Nihang Sikhs, opposition leaders and Bollywood actors to make it even out, but not Advaniji and Shankaracharyas of four pits அப்படின்னு அவங்க குமுறி இருக்கிறாங்க. யார் யாரும் நடிகர் நடிகையெல்லாம் கூப்பிடுறாங்க, பாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க, சீக்கிய தலைவர்களை கூப்பிடுறாங்க, எதிர்கட்சி தலைவர்களை கூப்பிடுறாங்க. இவங்கெல்லாம் வரணும், ஆனா எங்க சங்கராச்சாரியாரும் அத்வானிஜியும் முரளி மனோகர் ஜோஷிஜியும் வரக்கூடாது அப்படின்னா இது யாரு பண்றது அப்படிங்கிறது. இதற்கு நடுவுல இந்த இந்த அந்த சிலை வடிவமைப்பு அதெல்லாம் பண்ணக்கூடிய அந்த சிற்பி அவங்க இருப்பாங்க இல்லையா, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடியே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுடைய அவதாரம் தான் அப்படின்னு அவர் நடுவில் பேசியிருக்கிறாரு. இதுவே வந்து நம்முடைய மதத்துக்கு எதிரானது இல்லையா? நல்லா கவனிங்க, மோடிய விஷ்ணுவின் அவதாரம் என்பது இந்து மதத்தை அசிங்கப்படுத்துவது என்று சனாதனவாதிகள் இன்றைக்கு பொங்குகிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இது அது ஆக்சுவலாக பழைய விஷயம்லாம் கிடையாது. ஏற்கனவே கங்கனா ரணாவத் இருக்காங்க இல்லையா, இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் பாஜக சார்பில் எம்பி எலெக்ஷனில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களில் ஒருவராக முடிவு செய்யப்பட்ட கங்கனா ரணாவத் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிவுட் ஆக்ட்ரஸ், பிஜேபியினுடைய ரொம்ப தீவிரமான சப்போர்ட்டர், ஸ்ட்ராங் சப்போர்ட்டர். அந்த அம்மாவே ஏற்கனவே மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப முக்கியமான தலைவர்கிறத தாண்டி கடவுள் விஷ்ணுவினுடைய அவதாரம்னு அவங்க ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்போ மோடியை நீங்கள் விஷ்ணுவின் அவதாரம் என்று சொல்வது இந்து மதத்தை அவமானப்படுத்துவது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப குறிப்பாக இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி மோடியை ஒரு கடவுளோட குறிப்பிடுவீங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இதை விட ரொம்ப முக்கியமானது, அதாவது பாஜகவையே ஆட்டம் காண செய்வது அப்படிங்கிறது இருக்குல்ல, மோடி அல்லது இப்போ இருக்கக்கூடிய அந்த ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அந்த அமைப்பு, இவர்கள் இஸ்லாமியர்களை கொண்டு வந்து எந்த விதமான ஆகம கலைகளும் அறியாத இஸ்லாமிய சிற்பிகளை கொண்டு வந்து சிற்பம் செதுக்குவது என்பது மிகப்பெரிய, அதாவது இவங்க டெம்பிள் ஜிகாதுங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. சிலைகளில் ஸ்கல்ப்சரை வச்சு டெய்டி ஜிஹாதுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இவங்க எல்லாத்துக்கூடயும் ஜிஹாதுன்னு சேர்த்துருவாங்க. அந்த ஒரு கோஷ்டி நம்ம அர்ஜுன் சம்பத்தெல்லாம் அதனுடைய அப்படியே அடிபடியாக வந்தவர் தான் வச்சுக்கோங்களேன். அவர் குறிப்பிடுறாங்க, பிஜேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய மதத்துக்கு எதிராகவே ஒரு தர்ம யுத்தத்தை இவர்களுக்கு எதிராக நாம் தொடங்க வேண்டியிருக்கிறது. மோடிக்கு எதிரான தர்ம யுத்தத்தை இந்துக்கள் நாம் தொடங்க வேண்டியிருக்கிறதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க குறிப்பிட்றாங்க, முஸ்லீம் ஸ்கல்ப்சர்ஸையும் ஆர்டிஸ்டையும் உள்ளே கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து அவங்கள எதுக்கு ஓட்டு போட்டோம்? இந்து தர்மத்தை, சனாதன தர்மத்தை தூக்கி பிடிப்பாங்கன்னு ஓட்டு போட்டோம். ஆனால் வந்துட்டு முஸ்லீம்ஸை கூப்பிட்டுட்டு வந்து நீங்கள் ராமர் கோயிலை கட்டுவீங்க அப்படின்னா காங்கிரஸும் மற்ற ஜிகாதிகளும் கூட இவ்வளவு கொடூரமான வேலையை செய்ய மாட்டாங்க. கூட இருந்தே குழி பறிச்சு முதுகில் குத்தி விட்டார் மோடிஜி அப்படின்னு ஒரு பெரிய கலேபரத்தை கிளப்பி இருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த ரத்தோர் அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்கள எப்படி நீங்கள் உள்ளே விடுவீங்க? அதாவது மோடி எல்லா கம்யூனிட்டிஸையும் போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சிற்பிகளாக நீங்கள் அவங்கள கூப்பிட்டுட்டு வருவீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் அந்த ரித்து ரத்தோர் எழுப்புறாங்க. இதில் ரொம்ப முக்கியமானது, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஏன்ஷியன்ட் ஸ்கில் ஸ்கிரிப்சர் ஆகமாஸ், அதாவது சிலைகள் வடிவமைப்புக்கு என்பதற்காகவே சில ஆகமங்கள் இருக்கிறது. அந்த ஆகமத்தை அறிந்த, அதை படிப்பதற்கான வாய்ப்பு கொண்டவர்கள் அப்படிங்கிறவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறத பலவிதமான சனாதனிகளும் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மோடியையும் குறிவைத்து அடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். இந்த ஹிந்து மகாசபா மற்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்துத்துவாவினுடைய கோரே அவங்க தான். பிஜேபியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்திருக்கும் போது இதில் வந்து அவர்களே மோடியை எதிர்ப்பது என்பது எந்த அளவிற்கு பாஜக தரப்பிலிருந்து, அதாவது இது RSS back பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மிக முக்கியமாக இருக்கிறது. இவர்கள் சொன்னது உண்மை என்பதற்கு ஏற்றவாறு மோடி ஒரு வேலையை செய்திருக்கிறார். இந்த மாதம் 30ஆம் தேதி அயோத்தியாவில் கட்டிப்பிடிக்கப்படாத கோயிலை அவர் ஜனவரி 22க்கு திறக்கிறார்னு வச்சுக்கோங்க. ஆனால் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அயோத்தியாவில் ஏர்போர்ட்டை திறக்கிறார் பிரதமர் மோடி. அதே போல் ரயில்வே ஸ்டேஷனையும் திறந்து வைக்கிறார். திறந்து வச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது சிறப்பு ரயில்களுக்கானதுன்னு நினைக்கிறேன். கொடி அசைச்சு அவரே ட்ரெயினையும் விடுறாரு. அயோத்தியா வரைக்கும் சிறப்பு ரயில்கள் இயங்குவதற்கான வேலைகள் தொடங்குகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது முடிந்த கையோடு 30ஆம் தேதி மிகப்பெரிய பேரணியை, ஊர்வலத்தை மோடி அயோத்தியாவில் தொடங்க இருக்கிறார். டிசம்பர் 30 அவர் முடிக்கிறாரு. ஜனவரி 1ல இருந்து தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச பாஜக மிகப்பெரிய அளவில் ராமர் கோயில் தொடர்பான பேரணிகள், ஊர்வலங்கள், பஜனைகள் அப்படின்னு எல்லாத்தையும் ஆரம்பித்து கோயில் திறக்கிற வரைக்கும் அந்த ஒரு 22 நாட்கள் ஓஹோன்னு கோலாகலமாக தங்களுடைய வேலைகளை தொடங்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக அங்கே கமிஷனராக இருக்கக்கூடிய கௌரவ தயாள் இது குறித்து பேசியிருக்கிறார். அவங்களும் என்ன சொல்கிறாங்க, இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50,000லேருந்து 55,000 பேர் வரைக்கும் அந்த கோயில் திறக்கிற அன்னைக்கு வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எப்படி அவங்கள நாங்கள் உள்ளே கொண்டு வந்து வெளியே கொண்டு போகிறது அப்படிங்கிறது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். ராமர் கோயில் திறப்பு தொடர்பான மற்ற விஷயங்களை அப்டேட் பண்ணுறோம்னு கமிஷனர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கு நடுவில் ராமர் கோயில் கட்டக்கூடிய அந்த ட்ரஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் சொல்லியிருக்கிறார், கோயில் திறக்கிற அன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு வந்துடாதீங்க. அதாவது நல்லா கவனிங்க, கோயில் திறக்கிற அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதெல்லாம் இருக்கும் போகும். ஆனால் அன்னைக்கு எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு வந்துடாதீங்க. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல எங்கே பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அங்கே, அது என்ன சாமி கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே கும்பிட்டுக்கிட்டு நம்ம அயோத்தி ராமரை நினச்சி அங்கேயே இருந்து கும்பிட்டுக்கிட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்கள், அதுக்கு பிறகு பொறுமையாக வாங்க, திறக்கிற அன்னைக்கு மொத்தமாக வந்து குவிய வேண்டாம் அப்படின்னு அவங்க தரப்பிலிருந்து அஃபிஷியலாகவே ட்ரஸ்டினுடைய செக்ரட்டரி சம்பந்த் ராய் அவர் தான் ஆக்சுவலாக இது எல்லாத்துக்கும் காரணம். மோடி வந்து அவரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தான் மொத்தமாக சனாதன தர்மத்துக்கு எதிராக அவங்க பண்ணுறாங்க அப்படின்னுட்டு அவரை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அவருடைய இந்த வேண்டுகோள் என்பது மறுபடியும் சர்ச்சைக்குள்ளாக இருக்கிறது. சனாதனிகளை எல்லாம் வரக்கூடாது, வெறும் மோடி பாஜக அவங்க அன்னைக்கு ஃபுல்லாக பிஆர் பண்ணிட்டு ஷூட் பண்ணிட்டு போகிறதுக்காக அந்த அன்னைக்கு யாரும் வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா என்று மிகப்பெரிய ஒரு குரல் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. நீங்கள் எந்த வகையில் பார்த்தாலும் மோடி என்கிற ஒரு தனி மனிதர், அவர் அளவில் அவர் ஆளுமை, அந்த ஆளுமை தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தன்னுடைய இமேஜை பில்டப் செய்து கொள்வதற்காக எந்த எல்லைக்கும் போகும் அப்படிங்கிறதுக்கான மிகச்சிறந்த உதாரணத்தை தான் நாம் இப்போது பார்த்திருக்கிறோம். ராமர் கோயிலை அவர்கள் திறப்பதாக சொல்லுவது வரக்கூடிய ஜனவரி 22 கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயில். ஏன்னா இந்த சம்பத் ராய் குறிப்பிடுகிறார், அதனுடைய ஸ்கல்ப்சர்ஸ் பின்னாடி பேசும்போது சொல்றாங்க, கோயிலை திறந்துடலாம், அதாவது அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த கோபுரம் இருக்கும் இல்லையா, மூலவர் சன்னதி இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த இதை முழுக்க முழுக்க நாங்கள் முடிச்சிருவோம். ஆனால் கோயிலுடைய வெளிப்பிரகாரம், மற்ற சன்னதிகள், மற்ற வெளிப்புற அங்கங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முடிப்பதற்கு இன்னும் 2 ஆண்டுகள் எடுக்கும்னு அந்த ஸ்தபதிகள் அவங்களுடைய தரப்புல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிடுச்சு. அவங்க கிட்ட பைட் போடும்போதே அவங்க சொல்றாங்க, இன்னும் 2 வருஷம் வரைக்கும் இது இழுக்கும் சார் முழுக்க ப்ராப்பராக முடிய. ஆனால் நாங்கள் வந்து இதுதான் மூலவர் சன்னதியை ப்ராப்பராக முடிச்சிடுறோம், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது, அதனுடைய பணிகள் இப்போ நிறைவு கட்டத்தில் இருக்குது, இன்னமும் நிறைவு கட்டத்தில் இருக்குது, ஃபுல்லாக அதை நாங்கள் முடிச்சிட்டோம்னு சொல்லலை, சில விஷயங்கள்லாம் நாங்கள் கொண்டு வரணும் பண்ணிகிட்டு இருக்கோம்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அதிகாரப்பூர்வமாகவே கட்டி முடிக்கப்படாத ஒரு கோயிலை தேர்தலுக்காக மோடி துரிதப்படுத்துகிறார். அத்தனை ஹிந்துத்துவவாதிகளையும் தூக்கி வெளியே போட்டுவிட்டு, அவர்களுக்கு நன்றாக தெரியும், இன்னும் ஒரு முறை மோடி ஜெயித்து வந்தால் சனாதனவாதிகள் ஹிந்துத்துவவாதிகள் சொல்லுவதை கேட்பதற்கு மோடி தயாராக இருக்க மாட்டார் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். பட் அவர்கள் கையை மீறி எல்லாம் போயிருக்கிறது என்கிற இடத்திலிருந்து கையறு நிலையில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு மாறுகிறது அரசியல் இம்பேக்ட், குறிப்பாக பாஜக RSS அவர்களுக்கு இடையிலான அந்த முரண்ல எப்படிப்பட்ட விஷயங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகிறது என்பதை நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.